அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக இஸ்லாமிய போர்கள் குறித்தும் அதில் நபித்தோழர்கள் செய்த தியாகம் குறித்தும் அவர்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழங்கிய சிறப்புகள் குறித்தும் பார்த்து வருகிறோம். இந்த அடிப்படையில் நேற்றைய தினம் சில செய்திகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அதில் ஒரு செய்தி விடுபட்டும் இருந்தது. அந்த செய்தியை பார்த்துவிட்டு இன்றைய தலைப்புக்குள்ள போகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு மற்றும் உஹது போர்களுடைய அந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக உஹது போரில் கொல்லப்பட்டவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தி வைத்தார்கள். அந்த ஜனாசா தொழுகை என்பது விடைபெறும் ஒரு சம்பவமாக இருந்தது என்று நபித்தோழர்கள் உயிரோடு இருப்பவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் விடைபெறும் சம்பவமாக இருந்தது என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்கிறார்கள். என்ன எச்சரிக்கை என்றால், எனது மரணத்திற்கு பின்பு எனது மரணத்திற்கு பின்பு நீங்கள் எல்லாம் இணை வைப்பாளர்களாக ஆகிவிடுவீர்களோ என்று நான் பயப்படவில்லை. ஆனால் நீங்கள் இந்த உலகத்திற்காக ஒருவர் ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு மோதிக்கொள்வீர்களோ என்று நான் அச்சப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை எங்க இருக்கு பாருங்க. இந்த சஹாபாக்களுக்கும் பின் வரக்கூடிய மக்களுக்கும் ரசூ-, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இணை வைப்பின் பக்கம் போய்விடுவீர்கள் என்று நான் பயப்படவில்லை. ஆனால் உலக விஷயத்திற்காக போட்டி போட்டு உங்களுக்குள் உங்களை அழித்துக் கொள்வீர்களோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய செய்தியும் பார்க்கிறேன், பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த கொல்லப்பட்ட சஹாபாக்களுக்கு நான் சாட்சியாவேன், நாளை மறுமையிலே கௌசர் தடாகத்தில் அவர்களுக்காக நான் காத்திருப்பேன், அந்த தடாகம் எனக்கு பரிசாக அளிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லக்கூடிய செய்தியும் பார்க்கிறோம். இன்னைக்கு பெரும்பான்மையானுடைய மக்களின் மனநிலை எப்படி இருக்குன்னா, உலகத்துல யாராவது ஒருத்தர் நம்ம அக்கம் பக்கத்திலேயோ இல்லது நம்ம கூட பிறந்தவர்களோ அல்லது நமது உற்றார் உறவினரோ யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயத்துல கொஞ்சம் மேல ஏறி போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வீடு கட்டிட்டா நாமளும் எப்படியாவது வீடு கட்டியே ஆகணும், அவன் கார் வாங்கிட்டா நாம எப்படியாவது கார் வாங்கியே ஆகணும். தப்பு இல்லை, வீடு கட்டுவதற்கோ கார் வாங்குவதற்கோ நீங்கள் முயற்சி செய்யலாம், இறைவனிடத்தில் அதற்காக பிரார்த்தனை செய்யலாம், உலக ஆசைகள் அனைத்திற்கும் முயற்சி செய்யலாம், தவறே கிடையாது. ஆனால் இது எப்படி போகும் தெரியுமா? அவன் இதை செய்து விட்டான், இவன் இதை செய்து விட்டான், நாமளும் அவனோடு எப்படியாவது போட்டி போட்டு வாங்க வேண்டும் என்ற நோக்கத்துல என்ன செஞ்சுவாங்க தெரியுமா? எவ்ரி மந்த் இன்ஸ்டால் இஎம்ஐ சிஸ்டம்ல போய் விழுந்துருவாங்க. அவன் எப்படி கேட்பான், வியாபாரத்தை பண்ணுவான். இப்ப நமக்கு எனக்கு ஒரு பொருள் தேவை இருக்கு, ஒரு செல்போனோ இல்லை எனக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருள் இருக்கு, உங்ககிட்ட இல்லை, அது நீங்க வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணா சரிங்களாம். வியாபாரம் பண்றவன் எப்படி தெரியுமா பண்ணுவான்? ஏ பக்கத்து வீட்டுல இருக்கு பாரு, ஏ எதிர்த்த வீட்டுல இருக்கு பாரு, உங்க வீட்டுல இருக்கா அப்படிமா. வியாபாரம் பண்றவன் அப்படித்தானே பண்றேன். ஒரு சாதாரண டேபிள் வியாபாரம் இருந்தாலும் பக்கத்து வீட்டுல இருக்குது, எதிர் வீட்டுல இருக்குது, அந்த வீட்டுல இருக்குது, உங்க வீட்டுல இருக்குதா அப்படின்னு கேக்குறான்னா அப்ப அவன் எப்படி அந்த இது விஷயத்துக்குள்ள நம்மளை தள்ளி விடுறான்னு பாருங்க. அப்ப நாம எதுக்கு அதுக்கு ஆசைப்பட்டு நினைச்சிருவோம், பக்கத்து வீட்டுல இருக்கு, எதிர் வீட்டுல இருக்கு, நம்ம வீட்டுல மட்டும் இல்லையே, அதை வாங்கு, மாசம் மாசம் நம்ம பணம் கட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்துல உலக ஆசைக்காக என்ன செஞ்சிருவாங்க, தடம் மாறி போகக்கூடியவர்களா பார்க்கிறோம். தெளிவா தெரியும், வட்டின்னு தெரியும், அந்த வட்டியில போய் நாம விழுவதற்கு காரணம் என்ன? உலக ஆசை தான். ஒரு எந்த ஒரு பொருளாதாரத்தையோ ஏதாவது ஒரு செல்வத்தை அடைவதற்காக நாம் முயற்சி செய்யக்கூடிய விதம் அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. அப்போ உலக ஆசைக்காக நாம் எதையும் செஞ்சிடக்கூடாது, அதிகம் போட்டி போட்டு விடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த இந்த செய்தியை நாம் என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனுடைய தொடர்ச்சியாக பிக்ரு மஹுவானா என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பவமும் நடக்குது. அந்த சம்பவத்துல என்ன நடக்குதுன்னா, இதுல எழுபது நபர்கள் கொல்லப்படுறாங்க. ஆரம்பத்திலே சொன்னேன், உஹது போர்லையும் பிக்ரு மஹுவானா போர்லையும் வந்து எழுபது நபர்கள் கொல்லப்படுறாங்க அப்படின்ட்டு. இந்த பிக்ரு மஹுவானா சம்பவம் நடப்பதற்கு காரணம் என்னன்னா, பத்ர் போர் உஹது போருக்கு பிறகு அங்க மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கடுமையான நெருக்கடி கொடுக்குறாங்க. அவருடைய தொல்லைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கிறது. ஆனால் அவர்களும் என்ன செய்யறாங்க, சில நேரங்களில் இணக்கமாக இருப்பதை போன்று நடித்து நாங்களும் உங்க ஆளுங்க தான், உங்க கூட்டாளி தான் என்று சொல்லி, நேற்று ஒரு சொன்னேனே, ஒரு பத்து பேரை கொலை செய்த ஒரு ஒரு குடும்பம், ஒரு குலம்னு சொன்னேனே, யாருக்கா ஞாபகம் இருக்கா அவங்களோட பேரு?
யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஆசிப் தலைமையில, உமர் பின் கத்தாப் அவருடைய தலைமையில ஒரு பத்து பேரை உளவு பார்க்க ரசூலுல்லாஹ் அனுப்புவாங்க. அப்போ ஒரு குலம் வந்து என்ன செஞ்சிருவாங்க, நூறு பேரை அனுப்பி அந்த பத்து பேரை பிடிச்சி அதுல குபைப் ரலியல்லாஹு அவர்கள் பிற்காலத்துல, அஹ், சந்தையில விற்கப்பட்டு அந்த போர்க்காலம் எல்லாம் அந்த சிறப்புக்குரிய மாதங்கள் முடிந்த பிறகு கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற சம்பவம்லாம் பார்த்தோம். ஆசிஃபுக்கு இறந்த பிறகும் தேனீக்களுடைய கூட்டம் வந்து உதவி செய்ததை பார்க்கிறோம். அவருடைய உடம்புகளை துண்டு துண்டாக ஆக்காமல் உதவி செய்த சம்பவங்களை பார்த்தோம். அதுல ஒரு குலம் இருக்கிறது, ஞாபகம் இல்லைன்னா திரும்ப சொல்றேன். பனு லிஹியான். பனு லிஹியான் இவங்க தான் மீண்டும் பண்றாங்க. மீண்டும் என்ன பண்றாங்கன்னா, இந்த பிஹ்ர் மௌவான சம்பவத்துல இந்த பனு லிஹியான்கிற குடும்பத்தாரும் உசையா என்று சொல்லக்கூடிய குலத்தாரும் ரில் அல், அஹ், ரியல் தக்குவான் என்று சொல்லக்கூடிய குல-, குலத்தாரும் என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட இணக்கமா பேசி, நாங்களாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், எங்களுக்கு வந்து ஒரு எழுபது பேர் கொண்ட ஒரு படையை அனுப்பி வைங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவங்க என்ன செய்றாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபது பேர் கொண்ட ஒரு குழுவை என்ன செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அங்க என்ன ஆகுதுன்னா, அவங்க போய்கிட்டு இருக்கும்போது பிஹ்ரு மஹூனா என்று சொல்லக்கூடிய இடத்துல வைத்து அந்த எழுபது பேரையும் கொலை செஞ்சிடறாங்க. எழுபது பேரையுமே போலியா வேஷம் போட்டு ஏமாத்தி கூட்டிட்டு போய் என்ன செஞ்சிடறாங்க, கொலை செய்து விடுகிறார்கள். அதனாலதான் இது பிஹ்ரு மஹூனா சம்பவங்கிறாங்க. இந்த எழுபது பேர் எப்படிப்பட்டவங்கன்னா, குர்ஆனை மனனம் செய்தவர்கள். இவர்களுடைய வேலை என்னன்னா, பகல் நேரத்தில் விறகு சுமப்பார்கள், இரவு நேரத்தில் இறைவனை தொழுவார்கள். எந்த சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய சுயமரியாதை எங்கேயுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. நபி தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில நேரங்களில் செல்வங்களை கேட்கும் போது கூட அறிவுரையா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கொடுக்கிற கைதான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டிருக்காங்க, அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல அதிகமா பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை? இறைவா, நேர்வழியும் இறையச்சத்தையும் சுயமரியாதையும் எனக்கு கொடு, யாருக்கிட்டையும் கையேந்த கூடாது என்கிற விதத்தில் ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அதே போன்று நாமளும் பிரார்த்தனை செஞ்சு சஹாபாக்கள் அந்த அளவுக்கு குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்கும் நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள். பகலிலே அவர்கள் வேலை பார்த்த செய்தியும் பிறகு சுமந்து வேலை பார்க்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்கிற சம்பவத்தை பார்க்கிறோம். இது சம்பந்தமா ஒரு குர்ஆன் வசனம் இருந்தது, அதை மாற்றி அமைக்கப்பட்டது என்ற சொல்லக்கூடிய செய்தியும் இந்த ஹதீஸிலே ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரிலே முப்பது அறுபத்தி நாலு இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான செய்தி. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ரசூல் என்ன செய்றாங்கன்னா, இவர்களுக்கு எதிராக குனுத்து ஓதி குனுத்து நாசிலா ஓதிலாம் இந்த கு-, சமுதாயத்துக்கு இந்த குலத்தார்களுக்கு எதிராக பிரார்த்தனை எல்லாம் செய்த சம்பவம்லாம் வரும். அது, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பனு நலர் குலத்தாரோட ஒரு போர் ஏற்படுது.
இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் பனு நளிர் குலத்தாரோட ஒரு போர் ஏற்படுது. மதீனாவில் வாழ்ந்த அந்த யூதர்கள் தொடர்ச்சியாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது கருவறுக்க வேண்டும், அந்த முஸ்லிம்களை எப்படியாவது அங்கே ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கக்கூடிய மக்களையும் அந்த மக்கள் மதீனாவில் இருக்கக்கூடியவர்களையும் எப்படியாவது கதையை முடித்து விட வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை தீட்டுறாங்க. இதனால ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, இந்த பனு நளிர் குலத்தாரோட ஒரு போர் ஒண்ணு ஏற்பாடு செய்றாங்க. அது குறித்த சம்பவம் வந்து புகாரில நாற்பது இருபத்தெட்டு இலக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுருக்கமாக சொல்லிருக்காங்க, பனு நளிர் குலத்தாருக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் தொடுத்து அவர்களை நாடு கடத்தினார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த போர்ல வந்து பெரிய சேதாரமே இல்லை, ரொம்ப எளிமையா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. மத்த போர்ல கூட நிறைய சஹாபாக்கள் இறந்து போயிருவாங்க, கை கால்கள் சேதப்படும், பொருளாதாரம் சேதமாகும், இது போன்ற சம்பவங்கள்லாம் இருக்கும். ஆனா இந்த போரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இழப்புமே முஸ்லீமுக்கு கிடையவே கிடையாது. அப்படி எளிமையா அப்படியே அல்லாஹ் ஆக்கி கொடுத்துட்டான். அதுக்கு காரணத்தையும் புகாரில நாற்பது முப்பத்தி ஒண்ணுல பார்க்கலாம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேச துரோகிகள் கொடுஞ்செயலாளர்களுக்கான பனு நளிர் குலத்தார் மீது போர் தொடுத்த போது அவர்களுக்கு சொந்தமான புவைதா என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்தை என்ன செஞ்சுட்டாங்க, அழிக்க சொல்லிட்டாங்க. அப்ப அது குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஐந்தாவது வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. அதில் சில பேரிச்ச மரங்களை நீங்கள் தீயிட்டு எரித்ததற்கும் சில பேரிச்ச மரங்களை நீங்கள் அவ்வாறே விட்டதற்கும் அல்லாஹ்வுடைய செயல் தான் காரணம் என்று சொல்லக்கூடிய வசனம் இருக்கும். ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஐந்தாவது வசனம் என்று அருளப்பட்டது ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ இது ரொம்ப எளிமையாக முஸ்லிம்களுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் கைப்பற்றப்பட்ட ஒரு சொத்து. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து இன்னொரு செய்தியும் புகாரில இருபத்தி மூணு இருபத்தி ஆறுல அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் மீண்டும் அதே செய்தியை தான் அறிவிக்கிறார்கள். நம்மால் ஒருத்தர் கவிதை பாடக்கூடிய ஒரு ஆள் இருக்கார் நம்ம கிட்ட, ஹஸ்ஸான் பின் சாபித். அவர் என்ன பண்றாரு, எதிரிகள் எதுவுமே செய்ய முடியாது. குறைஷி குலத்துல இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பனு லுவாய் என்று சொல்லக்கூடிய ஒரு குலம் இருக்குது. அவர்கள் குறித்து எக்காலம் எக்காலமா ஒரு கவிதை பாடுறாங்க. உங்களால இப்ப நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை, அந்த பேரித்த மரங்களை நாங்க எரிச்சோமே, அதை வெட்டி சாய்ச்சோமே, இதை உங்களால் தடுக்க முடியவில்லை, கை கட்டி நீங்கள் வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைமைதான் என்று சொல்லி ஹஸ்ஸான் பின் சாபித் அவர்கள் என்ன செஞ்சாங்க, கவிதை பாடியதாக வரக்கூடிய செய்தியும் நாம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த சொத்து என்பது சஹாபாக்களுக்கு பிரித்து கொடுக்கவே இல்லை. இந்த புவைதாங்கிறது ஒரு சொத்து, கனிமத்து பொருள், போர்ல கைப்பற்றப்பட்ட ஒரு இடம், ஒரு பொருள். அப்ப அது வந்து முஸ்லிம்களுடைய குதிரைகளோ ஒட்டகங்களோ செலுத்தி போரிட்டிருக்கவில்லை. அதனால் அதற்கான சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அதை என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ், இறை வழியில் போரிடுவதற்கான ஆயத்த பொருட்கள் வாங்கவும் ஆயுதங்கள் வாங்கவும் குதிரைகள் வாங்கவும் அதற்காக செலவிட்டு வந்தார்கள். மேலும் பல நல்ல காரியங்களுக்காக அந்த புவைரா என்று சொல்லக்கூடிய அந்த கனிமத்து பொருட்களிலிருந்து பயன்படுத்தி அவர்கள் இந்த காரியங்களை செய்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த போரின் மூலமாக ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வரக்கூடிய அகழ் போர் என்ற சம்பவத்தை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம். வாகிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.